குட்டி கரடியும் தொலைந்த தேன் ஜாடியும். ஒரு அடர்ந்த வனத்தில் அப்பு என்ற ஒரு குட்டி கரடி இருந்தது. அப்புவிற்கு தேன் என்றால் ரொம்ப பிடிக்கும். மற்ற எதை காட்டிலும் தேனை சாப்பிடவே அது விரும்பும். ஒரு நாள் காலை அப்பு அதன் பெரிய தேன் ஜாடியை தேடியது. அது நேற்று ராத்திரி ஜாடியை தன் தலைக்கு அருகில் வைத்துவிட்டு தூங்கியது. ஆனால் இப்போது ஜாடியை காணவில்லை. அப்பு எழுந்து தூக்க கலக்கத்துடன் கத்திக்கிட்டே, ஐயோ, என் தேன் ஜாடி எங்கே? உலகம் அழிந்து விட்டதா என்று புலம்பியது. அப்பு தேன் ஜாடியை முதலில் தன் படுக்கைக்கு அடியில் தேடியது. அங்கே ஒரு பழைய பாசி அடர்ந்த பூட்ஸ் மட்டுமே இருந்தது. அப்பு அதை எடுத்து, இது ஒரு புதிய தேன் வாசனையான பூட்ஸாக இருக்கலாமோ என்று மோப்பம் பிடித்தது. நிச்சயமாக இல்லை, அது வெறும் பழைய பூட்ஸ் தான் என்று கூறிவிட்டு வீட்டின் சமையலறைக்கு சென்றது. அங்கே அதன் நண்பன் சுறுசுறுப்பான சின்ன பல்லி ஒன்று சுவரில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. அப்பு, சின்ன பல்லியே, என் பெரிய தேன் ஜாடியை பார்த்தாயா? அது கிட்டத்தட்ட என் தலையை விட பெரியது என்று கேட்டது. அதற்கு சின்ன பல்லி தலைகீழாக தொங்கிக் கொண்டே, ஹே அப்பு, இல்லை, நான் பார்க்கவில்லை. ஆனால் யாரோ நேற்றிரவு ஒரு பெரிய வட்டமான தங்க நிற சூரியனை தூக்கி கொண்டு போவதைப் போல ஒரு கனவு கண்டேன் என்றது. அப்பு சொன்னது, அது சூரியன் இல்லை பல்லியே, அதுதான் என் தேன்ஜாடி என்று கூறிவிட்டு சோகமாக அங்கிருந்து கிளம்பி வனத்தின் பக்கம் சென்றது. அங்கே அதன் மற்றொரு நண்பன் எப்போது பார்த்தாலும் கவலையாக இருக்கும் முயல் மண்ணில் கேரட் விதைகளை விதைத்து கொண்டிருந்தது. அப்பு முயலிடம், நீ என் தேன் ஜாடியை பார்த்தாயா? அது ஒரு பெரிய ஜாடி என்றது. முயல் பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, ஐயையோ, தேன் ஜாடி காணாமல் போனால் எவ்வளவு பெரிய பிரச்சனை என்று உனக்கு தெரியுமா? இப்போது தேனீக்கள் எல்லாம் கோபமடைந்து இங்கிருக்கும் எல்லா கேரட்டுகளையும் பிடுங்கி சென்று விட்டால் என்ன செய்வது? ஐயோ, என் கேரட்டுகள் எல்லாம் போய்விடுமே என்று தேவையே இல்லாமல் பயப்பட தொடங்கியது. அப்புவுக்கு சிரிப்பு தான் வந்தது. அமைதியாய் இரு முயலே, தேனீக்கள் அதை செய்ய மாட்டார்கள், நீ உன் வேலையை பார் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர ஆரம்பித்த போது எதிரே ஒரு பெரிய முள்ளெலியை பார்த்தது.
அந்த முள்ளெலி தரையில் ஒரு பெரிய உருண்டையான பொருளின் மீது சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்தது. அப்பு அருகில் சென்று பார்த்தது. அந்த பொருள் தங்க நிறத்தில் இருந்தது. அதன் மீது ஒரு சிறிய எறும்பு ஊர்ந்து கொண்டிருந்தது. அப்பு மெதுவாக அந்த முள்ளெலியை தொட்டு எழுப்பியது. ஹே நண்பா, இது என்ன உன் அருகில் என்று கேட்டது. முள்ளெலி கண் விழித்து சோம்பேறித்தனமாக அசைந்தது. அப்போதுதான் தெரிந்தது, அந்த முள்ளெலி படுத்திருந்தது அப்புவின் பெரிய தேன் ஜாடியின் மீது என்று. நேற்று ராத்திரி அப்பு தூங்கும்போது உருண்டு ஓடிய ஜாடி மெதுவாக பயணித்து அந்த முள்ளெலியின் அருகில் வந்து சேர்ந்திருக்கிறது. முள்ளெலியோ அதை ஒரு தேன் வாசனையான பந்து என்று நினைத்து அதன் மீது சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்தது. அப்பு சிரித்து கொண்டே, அடப்பாவி முள்ளெலியே, இது என் தேன் ஜாடி, உன் தலையணை இல்லை என்று சொன்னதும் முள்ளெலிக்கு ஒரே வெட்கம். அது எழுந்து சென்று ஒரு இலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டது. அப்பு மகிழ்ச்சியுடன் ஜாடியை தூக்கி கொண்டது. ஜாடியில் தேன் கொஞ்சமும் குறையவில்லை. அன்று அப்பு தன் நண்பர்களான சின்ன பல்லிக்கும் முயலுக்கும் பிறகு அந்த முள்ளெலிக்கும் கூட கொஞ்சம் தேன் கொடுத்தது. இனிமேல் தேன் ஜாடியை தலைக்கருகில் வைக்காமல் ஒரு அலமாரியில் பூட்டி வைக்க அப்பு முடிவு செய்தது. கதையின் நீதி: ஒருவரின் பொருள் தவறுதலாக நம்மிடம் வந்தால் அதை நேர்மையாக திருப்பி கொடுக்க வேண்டும். குழந்தைகளே, இந்த சுவாரஸ்யமான கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.